Hi friends, welcome to Achuma'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு ஹெல்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஈஸியாகவும் பண்ணக்கூடியது. அதுக்கு வந்து நமக்கு இன்றைக்கி தேவை பார்த்திங்கன்னா சொரக்காய். சொரக்காய் வந்துட்டு நான் இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நாங்கள் அஞ்சு வைக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த ரெசிபியோட ஓனர் வந்து மம்மி தான். இப்போ இது கூட வந்து தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வந்து தண்ணி இல்லாமலே அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக ஒரு கொஞ்சோண்டாச்சும் தண்ணி தேவைப்படும். இப்போ நம்ம இதை வந்து லைட்டாக தண்ணி சேர்த்தி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. நான் வந்து இதில் சுத்தமாக ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்க்கல, ஏன்னா சொரக்காயே அந்த தண்ணி காய் மாதிரி இருக்கனால நமக்கு தண்ணி தேவைப்படலை. இப்போ இதை வந்துட்டு நம்ம தோசை மாவு கூட வந்து இப்போ கலக்க போகிறோம். மாவு வந்துட்டு ஒரு பத்து கரண்டி இருக்கும் இல்லையா? இப்போ மாவு கொஞ்சம் கெ கெட்டியாக இருக்குது, அதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி சேர்த்தி மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பெல்லாம் வந்துட்டு மாவுலேயே பார்த்து சேர்த்திக்கோங்க. எவ்வளோ ஈஸி பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அந்த காயெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கிற நேரம்தான் உங்களுக்கு தேவைப்படும். மற்றபடி ரொம்ப சுலபமான ஒரு தோசை. இப்போ வந்து இந்த மாவுலேயே வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, இப்போ எண்ணெய் நிறையா நான் சேர்க்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க தோசை ஊற்றும் பொழுது நம்ம ஒவ்வொரு தடவைக்கும் வந்து எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இது நம்ம ஹெல்த்தின்னு வேறு சொல்லியிருக்கோம். அது நீங்கள் நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி எண்ணெய் மொத்த மாவுக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கிட்டிங்கன்னா நம்ம தோசை ஊற்றும் பொழுது சும்மா அந்த வெங்காயம் தடவியோ அது மட்டும் பண்ணிவிட்டு நம்ம தோசை வந்து ஊற்றி எடுத்துடலாம். இப்போ தோசை ஊற்றிடலாம்.
இல்லம்மா, காஞ்சிருச்சு கல்லு.
ஃபஸ்ட்டு தோசை காமெடி தோசை ஆயிடுச்சு.
இதுக்கு மூடி வைக்கணுமா? மூடியே தான்
எல்லார் வீட்லேயும் ஃபஸ்ட்டு தோசை அப்படிதான் வரும்.
இல்லம்மா, கல்லு வந்து என்ன தெரியுமா,
ம். கல்லு கோச்சிக்கிச்சு.
கல்லு பயங்கர சூடாகிடுச்சு.
கோச்ச தோசையை திருப்பி போட்டு எடுத்துடலாம். அப்புறமா நல்ல தோசை ஊற்றிக்கலாம். சரி, இப்போ ரெண்டாவது தோசை அழுகிலாம் வேண்டாம்.
அழிக்கணும்ல அதைய. இல்லம்மா அழிக்கணும். ம்
எல்லார் வீட்லேயும் அப்படி தான் மொதல் தோசை வரும். ஆ, இப்போ பாருங்க செம்மையாக வருதா? சூப்பர். மொதல் தோசை தான் வந்து கருணை தோசை கொண்டு போய் அப்பா கொடுப்பாங்க. இப்போ எண்ணெயே ஊற்றாம தோசை சுடுறோம் பாருங்க, எண்ணெயே இல்லை சுத்தமாக. இப்போ மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஓகே, சூப்பராக இருந்திருக்கு.
சொல்ல எண்ணெயே ஊற்றல.
எண்ணெயை ஊற்றலை சொன்னேன். பாருங்க, செம்மையான தோசை ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான சொரக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு மல்லி சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப டூ மினிட்ஸில் செய்யக்கூடிய மல்லி சட்னி. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் சீக்கிரமாக ரெசிபி நான் சேர்க்குறேன் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்கும் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.